ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து எனக்கு ஜிஹெச்சில் தான் போனது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. ரீசன் வந்து மாவுன்னு சொன்னால் நம்ப மாட்டீங்களா? வெளியில் இட்லி மாவு விற்கிறாங்க பார்த்தீங்களா, அதனால வந்து வந்த பிரச்சனை வந்து பெரும் பிரச்சனை, உசுருக்கே ஆபத்து வந்துருச்சுங்க. தயவு செஞ்சு யாரும் வந்து மாவு வந்து வெளியிலேருந்து வாங்கி சாப்பிடாத, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டிலேயே வந்து ஃபுட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக வந்து வீட்டில் அரைக்க முடியல, டைம் இல்லை அப்படின்றதுக்காக வேலையை பார்த்துட்டு இருந்ததுனால பார்த்திங்கன்னா அந்த மாவை வாங்கி நாங்கள் யூஸ் பண்ணதுனால ஏகப்பட்ட பஞ்சாயத்துங்க. அது என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, அந்த மாவை வந்து அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் நேரத்தில் இட்லிக்கோ தோசைக்கோ அந்த மாதிரி வாங்கி நாங்கள் ஊற்றிட்டு அவசரத்துக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு ஊற்றி வச்சு பார்த்திங்கன்னா கொடுத்துருவோம். சரி ஓகே அம்மா சாப்பிட்டுக்கம்மா, இட்லி தானே தோசை தானே அப்படின்னு. பட் அந்த தோசை இட்லியில் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த மாவில் வந்து புளிக்கிறதுக்காக வந்து டேஸ்ட்டுக்காக வந்து டேஸ்டிங் பவுட்ரும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாக இருக்கிறதுக்காக ஏதோ வந்து கெமிக்கல் கலக்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கூட அப்படி இருக்காது. ஏன்னா நம்ம ரேஷன் அரிசி நல்ல அரிசி ரெண்டையும் போட்டு பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி தான் ஆட்டுவோம். பட் அந்த அளவுக்கு ஒயிட்னஸ் வராது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப பிரைட்னஸாக இருக்கும். எங்களுக்கு ஒரு சரி என்னமோ பண்ணுறாங்க, கொட்டமுத்து போட்டதுனால எப்படின்னு நினச்சோம். பட் கொட்டமுத்தும் கிடையாது. கொட்டமுத்து போட்டிருப்பாங்கன்னு நினச்சோம், கொட்டமுத்தும் கிடையாது. அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னமோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவில் கலக்கிற மாதிரி ஒரு கெமிக்கல்ஸ்னால பிரைட்னஸ் வர்றதுக்காக அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்களா. தொடர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சின்ன குழந்தைகளுக்கு வந்து வேகமாக வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து டேமேஜ் பண்ண ஆரம்பிச்சிடும். மக்களே, எனக்கும் தெரியல, நானும் இந்த மாதிரி மாவை வாங்கி தான் வந்து எனக்கு வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் தைராய்டு இஷ்யூஸ். அப்புறம் இந்த மாவு ஒவ்வொன்றா வந்து சாப்பிடும்போது தான் தெரியுது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. வெளியில் வந்து மேக்ஸிமம் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. கிட்டத்தட்ட அம்மா வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து 5 நாள் ஆச்சு. 5 நாளும் ஐசியூ வார்டில் தான் இருக்காங்க. இன்னும் நார்மல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணலை, இன்னும் 2-3 நாள் ஆகும் அப்படின்றாங்க. ஐசியூ வார்டில் இருந்து பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்க படுற பாடை வந்து பார்க்குறம்போது வாழ்க்கையில் வந்து கூட யாரும் இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தாங்க. வயசானவங்க கூட உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சுன்னா கூட ஒருத்தவங்க இருக்கணும்னு சொல்லுவாங்களா, அது உண்மை தான். ஏன்னா நான் 5 நாளாக கூட இருந்து அவங்க படுற பாட்டை பார்த்து ஐயோ அம்மா வயசான காலத்தில் இவ்வளோ பாடு அப்போனா வந்து பார்த்தா உடம்பு சரியில்லை வயசானவங்க மட்டும் இல்லை, பார்த்திங்கன்னா 20லேருந்து 50 வயசு வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கூட வந்து உடம்பு சரியில்லாத போது கூட ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் ஒருத்தவங்களால மேனேஜ் பண்ணி வெளியில் வர முடியும். ஒரு ஆதரவு இல்லை அப்படின்னா வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டங்க. நான் எங்கள் அம்மாவுக்கு துணையாக இருக்கேன். பட் என்னோடய விதி வந்து கடவுளோட விதி. பட் வந்து ஃப்யூச்சரில் வந்து தயவு செஞ்சு வந்து மக்களே நீங்கள் வந்து வந்து வெளியில் வந்து மாவை வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. மாவுனால் வர்ற பிரச்சனை வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வந்து இப்போ பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டதுனால கீழே வந்து ஸ்டொமக் ஃபுல்லாக வந்து அசிடிட்டி ஆகி ஃபுல்லாக வந்து புண்ணாயிருச்சு. அப்புறம் யூரினில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக இன்ஃபெக்ஷனு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிட்ரிக் ஆசிட்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில கெமிக்கல்ஸ் கலந்ததுனால ஏகப்பட்ட பிரச்சனைங்க. யூரின் வந்து சரியாக வந்து அவங்களால பாஸ் பண்ண முடியல. அங்கேயும் வந்து யூரினில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆகி ரொம்ப லிவரில் பார்த்திங்கன்னா ஃபேட் ஆகி ஏகப்பட்ட பிரச்சனை ஆகிருக்குங்க. அதெல்லாம் வந்து வெளியில் மேக்ஸிமம் இந்த மாவு வாங்குறத வந்து வெளியில் அவாய்ட் பண்ணிடுங்க.
ஆஃப்டர் 5 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நான் அன்றைக்கி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, போன வாரத்தில் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, ரொம்ப இதாக இருக்குது, என்னால் வந்து பார்த்திங்கன்னா பழனி கோயிலுக்கே போக முடியல அப்படின்னு சொல்லி நான் போகிற வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டாங்க. கண்டிப்பாக வந்து ரெடியாகி வந்துடுவாங்க. இன்னும் ஒரு 1 வீக் ஆகும்னு நினைக்கிறேன். இதே நான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நான் போயிருந்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 லட்ச ரூபா நான் கட்டியிருந்தால் மட்டும்தான் வந்து இது பண்ண முடியும். பட் வந்து எனக்கு வந்து கேரண்டி தரமாட்டேட்டாங்க. இங்கேயும் கேரண்டி தரமாட்டேன். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போனோம்னா பணம் மட்டும்தான் நான் இழந்திருப்பேன். பட் வந்து எனக்கு சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி இருந்திருக்காது. பட் நான் உண்மையாக சொல்லப்போனால் டாக்டருக்கு வந்து ஒரு பெரிய சல்யூட் அடிக்கணுங்க. அவங்க ஒவ்வொரு நாளும் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து வரக்கூடிய கேசஸ் பார்க்குறம்போது எப்பா எம்மா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா பார்த்திங்கன்னா அத்தனை கேசஸ் வருது. அவங்க அத்தனையும் வந்து மேனேஜ் பண்ணி அதுலேருந்து அவங்கள வந்து காப்பாற்றுறது வந்து நம்ம வந்து அவங்கள குறை சொல்லவே கூடாதுங்க. ஒரு ஆள் கவனிச்சிக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக நிதானமாக வந்து அவங்களுக்கான மாத்திரை எல்லாம் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்குறம்போது பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை வருங்க. ஒரு அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களெல்லாம் வந்து நிறைய ஒரு இடத்துல வந்து கலாட்டா நடக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. சில நேரங்களில் வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலையாகும். பட் தயவு செய்து மக்களே டாக்டர்கிட்ட யார்ட்டையும் வந்து இது பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு கடவுள் மாதிரி, கடவுளே தாங்க. ஏன்னா உசுரை வந்து மறுபிறவி கொடுக்குறாங்க ஒவ்வொரு டாக்டர்ஸ் வந்துட்டு. அவங்க அப்புறம் வந்து நர்ஸை வந்து சொல்லவே வேணாம், டாக்டர்ஸ்க்கு மேலேங்க அவங்க வந்துட்டு. ஏன்னா தூக்கம் கிடையாது. டாக்டர் கூட வந்து இந்த டாக்டர் கூட வந்து இந்த இது டீட்டெயில்ஸ் எடுத்து கொடுத்துருவோம். ஆனால் பட் பின்னாடி வந்து கூட வந்து ஒர்க் பண்ணுறது வந்து நர்ஸு வந்து வந்து நம்மளை வாழ்க்கையில் வந்து சொல்ல முடியாத கடவுள் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க ஒரு எப்படி சொல்கிறதுனே தெரியலைங்க, எந்த ரூபத்தில் சொல்கிறதுனே தெரியல. கடவுளுக்கு மேலே அப்படின்ற வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவிலியர்ஸ் தான் சொல்லுவாங்க டாக்டர். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து க்ளீன் பண்ணுறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த இடத்துக்கு கூட போக மாட்டோம். ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த வந்து அவ்வளோ சுத்தமாக அந்த நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க பார்த்திங்களா. இந்த சாப்பாடெல்லாம் அனாவசியமாக அங்கங்கே கொட்டிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம பண்ணுற தப்பு நம்மளுக்கே தான். தயவு செஞ்சு மக்களே, நீங்கள் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து அந்த டஸ்ட்பின்னில் போடுங்க, எங்கே எரியாதீங்க. போனீங்கன்னா பாத்ரூமில் வந்து தண்ணியை மட்டும் நல்லா ஊற்றி விடுங்க. ஏன்னா நான் வந்து போனேன்னா பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நல்லா க்ளீன் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை ஊற்றி விட்றேன். அவங்க ஏன்னா கவர்மெண்ட்லேருந்து தண்ணி தரலைன்னு சொல்லலை, தண்ணியை நல்லா ஊற்றி விடுங்க. முடிஞ்ச அளவு வந்து இடத்த வந்து சுத்தமாக படுத்தி வச்சுக்கோங்க. அதுதான் வந்து எல்லாத்தோட ரிக்வெஸ்ட்டும் போட்டிருக்காங்க. அங்கங்கே போர்டுலையும் பார்த்திங்கன்னா சுத்தமாக வைத்துக்கொள்ளவும் அப்படின்னு தான் வந்து போர்டில் போட்டிருக்குறாங்க. மக்களே தயவு செஞ்சு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க மக்களே. நன்றி.